வணக்கம் நண்பர்களே. அண்மையில் தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது தமிழக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய முஸ்லீம் காவல்துறை அதிகாரிகள் அவங்களோட மதத்தின் அடிப்படையில் தாடி வைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் 2018 தாடி வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு அவருடைய துறை ரீதியான விசாரணை நடத்தி அவருடைய ஊதிய உயர்வை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இதனால் உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் போய் தாக்கல் பண்ணிட்டு இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஈ நபிகளை பின்பற்ற முஸ்லீம்கள் தாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய அழகே பல்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் வாழ்கிறதான்னு சொல்லி முஸ்லீம் காவல்துறை அதிகாரிகள் தமிழகத்தில் தாடி வைக்கலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக காவல்துறை சட்டத்திலையும் அனுமதி வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, அவரோட ஊதிய உரியை நிறுத்தி இருந்தாங்க இல்லையா, அதையும் ரத்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முஸ்லீம் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. வேறு எந்தெந்த துறையில் தாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்றதையும் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான சட்ட ஆலோசனையை உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.